வணக்கம். செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ தொழில்நுட்பம் ஒரு மாதிரி மின்னல் வேகத்துல முன்னேறி வருகிறது. கடந்த ஒரு வாரத்துல மட்டும் நடந்த சில முக்கிய நிகழ்வுகளை நம்ம பார்க்க போறோம். இந்த ஆய்வின் முக்கிய நோக்கம் என்னன்னா, ஏஐ ஒரு கருவி என்ற நிலையில் இருந்து எப்படி ஒரு படைப்பாளி மற்றும் ஒரு கூட்டாளியாக மாறி வருகிறது என்பதை புரிஞ்சுக்கிறது தான். முதல்ல ஏஐ எப்படி ஒரு முழுமையான படைப்பாளியாக உருவெடுத்துள்ளது என்பதை பார்ப்போம். ரொம்ப பரபரப்பான செய்தியிலிருந்து தொடங்குவோம். ஓப்பன்ஏஐயின் சோரா இரண்டு திட்டம் பற்றிய ஒரு தகவல் கசிஞ்சிருக்கு. அதன்படி இந்த ஏஐ இப்போ இருபது முதல் முப்பது நிமிஷம் வரைக்கும் தொடர்ச்சியான வீடியோவை உருவாக்க முடியும்னு சொல்றாங்க. இதுல கேமரா கோணங்கள் சீராக மாறும், கதாபாத்திரங்கள் மாறாமல் இருக்கும், உரையாடல்களை கட்டுப்படுத்துவது போன்ற அசத்தலான அம்சங்கள் இருக்குமாம். இதை யூடியூப் படைப்பாளிகள் கேமரா இல்லாத திரைப்பட தயாரிப்பின் எதிர்காலம் என்று சொல்றாங்க. ஆனா இந்த மென்பொருள் புரட்சிக்கு வன்பொருள் எவ்வளவு முக்கியம்னு என்விடியாவோட புதிய அறிவிப்பு காட்டுது. அவர்கள் பிளாக்வெல் அல்ட்ரா ஜிபியுவை அறிமுகப்படுத்தி இருக்கிறாங்க. இதை பயன்படுத்தி ஏஐயால் உருவாக்கப்படும் வீடியோக்களை ரியல் டைம்ல வினாடிக்கு வினாடி ரெண்டர் பண்ண முடியும். அதாவது ஏஐ வீடியோ உருவாக்கும் வேகம் அபாரமா உயரும். படைப்பாற்றல் வந்து வீடியோவோட நிக்கல, இசைத்துறையிலும் பெரிய முன்னேற்றம். உணர்ச்சி வளைவை இமோஷன் கர்வு கட்டுப்படுத்தும் வசதி வந்திருக்கிறது. ஒரு வரைபடத்துல உணர்ச்சிகளை குறிச்சா அதுக்கு ஏத்த மாதிரி ஏஐ பாடகரின் குரல் தானாக மாறிடும். குறிப்பா தமிழ், இந்தி, கொரிய மொழிகளில குரல்கள் ரொம்ப இயல்பா இருக்குன்னு கூறுறாங்க. சமூக வலைதளங்களில் ஏஐ பாடகர்கள் இப்ப மனிதர்களை மிஞ்சுறாங்கன்னு பேசுற அளவுக்கு முன்னேற்றம். இந்த தொழில்நுட்பங்கள் எல்லாம் வெறும் சோதனைகள் இல்லை. இந்தியால பாலிவுட் திரைப்படங்களின் முன் தயாரிப்பு பணிகளில் ஏஐயை நிறைய பயன்படுத்துறாங்க. திரைக்கதை பிரிக்கிறது, ஆடை வடிவமைப்பு முன்னோட்டம், சோரா மாதிரி கருவிகள் மூலம் முழு சினிமா முன் காட்சிகளை உருவாக்குறது எல்லாம் நடக்குது. ஆக ஏஐ ஒரு படைப்பாளியா மாறிடுச்சு. இப்போ அடுத்த கட்டம், ஏஐ எப்படி ஒரு கொலாபரேட்டராக, கூட்டாளியாக மாறுது. ஏஐ வந்து வெறும் மீடியா உருவாக்குறது மட்டுமல்ல, அது நம்ம வேலைகள்ல ஒரு திறமையான கூட்டாளியாக மாறுகிறது. இதுக்கு கூகுள் ஜெமினி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் நல்ல உதாரணம். டீப் மைண்ட் ஜெமினி மூன்று புள்ளி பூஜ்ஜியம் அல்பாவின் டெமோவை பங்குதாரர்களுக்கு காட்டியிருக்காங்க. இதில் real time multi agent collaboration என்பது ஒரு புது கூட்டணி தொழில்நுட்பம். அதாவது பல ஏஐ ஏஜென்ட்டுகள் ஒன்றாக சேர்ந்து ஒரே பணியை வேகமா செய்ய முடியும். டெவலப்பர்கள் ஒரு முழு குழுவே நமக்காக வேலை செய்யற மாதிரி ஃபீல்னு சொல்றாங்க. சரி, இது சாஃப்ட்வேர் உலகம். நிஜ உலகத்துக்கு வரும். டெஸ்லாவின் ஆப்டிமஸ் ரோபோவின் புதிய டெமோ வெளியாயிருக்குது. இது காய்கறி வெட்டுறது, பிளெண்டர் பயன்படுத்துறது, சுத்தம் செய்யறது மாதிரி சிக்கலான சமையலறை வேலைகளையும் கையால் செய்யறது. கை விரல்களின் இயக்கமும் மிகவும் மேம்பட்டிருக்குது. மஸ்க் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்து இருபத்தி ஆறில் வீட்டு ரோபோ சப்ஸ்கிரிப்ஷன் வரலாம்னு இன்டைரக்டா தெரிவிச்சிருக்காரு. இந்தியால இன்ஃபோசிஸ் நிறுவனமும் சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்க்கு ஏஐ ஏஜென்ட்டுகளை டெஸ்ட் பண்றது, கோடு ரிவ்யூ, டெஸ்டிங் மாதிரி வேலைகளில் புரொடக்டிவிட்டி முப்பத்தைந்து முதல் நாற்பத்தைந்து சதவீதம் வரை உயர்ந்திருக்கும். பூமியில மட்டுமல்ல, விண்வெளியிலும் ஏஐ கூட்டாளியா மாறிட்டுச்சு. நாசா ஐஎஸ்எஸ்ல நடக்கிற பரிசோதனைகளை ஏஐ ஏஜென்ட்ஸ் தன்னாட்சியா நடத்துது. இதனால் விண்வெளி வீரர்கள் செய்ய வேண்டிய சாதாரண வேலைகளின் நேரம் அறுபது சதவீதம் குறைஞ்சிருக்கு. இதே நேரம் இந்தியா ஏஐயில் வேகமா முன்னேறுது. பாரத் ஜிபியு கிரிட் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் தொடங்கிச்சு. முப்பது ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஜிபியூஸ் ஐடிகள், என்ஐடிகள் தனியார் மையங்களில் சேர்க்கப்படுது. இதனால் இந்திய ஸ்டார்ட் அப்கள் அமெரிக்காவை விட தொண்ணூறு சதவீதம் குறைந்த செலவில் மாடல் பயிற்சி செய்ய முடியும். அதே போல ரிலையன்ஸ் ஜியோவின் ஏஐ உதவியாளர் பத்து இந்திய மொழிகளில் சரளமா பேசுது. ஐநூறு மில்லியன் பயனர்களை இலக்காக கொண்டது. இந்த வளர்ச்சிக்கு கட்டுப்பாடும் தேவை. அதற்காக இந்திய அரசு ஏஐ ரெகுலேஷன் பில் ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வரைவினை தயாரிச்சிருக்கு. டீப்ஃபேக் வீடியோக்களுக்கான வாட்டர்மார்க் கட்டாயம் போன்ற விதிகள் இதில் அடங்கும். இந்த ஒரு வாரத்தின் செய்திகளை பார்த்தா ரொம்ப தெளிவா தெரிகிறது என்னன்னா, ஒடி சோரா, ஜூனோ ஏஐயை ஒரு படைப்பு கூட்டாளியாக மாற்றுது. ஜெமினி, ஆப்டிமஸ் ஏஐயை ஒரு வேலை செய்யும் குழுவாக மாற்றுது. இந்த மாற்றங்கள் தொழில்நுட்பத்தில் மட்டுமில்ல, சமூகத்திலும் பெரும் அலைகளை ஏற்படுத்துது. ஏஐ இந்திய ஐடி வேலைகளை பறிக்குமா? ஏஐ பாடகர்கள் எஸ்பிபி, சித்ரா மாதிரி குரல்களை மீண்டும் உருவாக்குறாங்க போன்ற விவாதங்கள் ரொம்ப பிரபலமாயிருக்கு. இறுதியா உங்களுக்காக ஒரு சிந்தனை. ஏஐ இப்போ முழு திரைப்படங்களையும் உருவாக்குது, சிக்கலான அறிவியல் சோதனைகள்ல கூட்டாக வேலை செய்யுது. அப்போ கேள்வி, ஏஐ இன்னும் என்ன செய்ய முடியும்? இல்லை, அது ஏஐ பிளஸ் மனிதர்கள் சேர்ந்து பணியாற்றும் போது என்ன புதிய படைப்பாற்றல், என்ன புதிய கண்டுபிடிப்புகள் உருவாகும்? இதை குறித்து நீங்க சிந்திக்கலாம். மீண்டும் அடுத்த ஆய்வில் சந்திப்போம்.